கனவில் வந்த பெண்ணே பகுதி 2. அடுத்த நாள் ஆதிரா மனதில் அருண் வரைந்த படம் தொடர்ந்து ஞாபகம் வருகிறது. இது எப்படி சாத்தியமாகிறது என்று அவள் எண்ணுகிறாள். அவன் கனவு வரைவதா அல்லது அவனது வரைபடங்கள் உண்மையாக மாறுகிறதா? அவள் அவள் புக் ஸ்டோருக்கு வந்ததும் அருண் காத்திருக்கிறான். அவள் அவனை நேராக பார்த்து கேட்கிறாள், நீ இன்னும் என்னென்ன வரைவாய்? அருண், நான் உன் எதிர்காலத்தை கண்ணால் பார்க்கிறேனா என்று தெரியாது, ஆனால் எனக்கு நீ மட்டும் தெரியும். ஆதிராவின் இதயம் வேகமாக துடிக்கிறது. அவளுக்கு அவனை பற்றிய ஈர்ப்பு இருந்தாலும் இது ஒரு மாயம் போலவே இருந்தது. நிஜமா மாயமா? அடுத்த சில நாட்களில் ஆதிரா அருணின் ஸ்கெட்ச் புக் முழுவதையும் பார்த்து அதில் இருக்கும் ஓவியங்களை கவனிக்கிறாள். அதில் ஒரு ஓவியம் அவளுக்கு அதிர்ச்சி அளிக்கிறது. அவள் புத்தக கடை காலியாக கதவுகள் மூடப்பட்டிருக்கிறது. என்ன, என் கடை மூடப்பட போகிறதா? அவள் பதற்றத்துடன் அருணை சந்திக்கிறாள். ஆதிரா, நீ வரையும் விஷயங்கள் உண்மையாகி விடுகிறதா? நான் மட்டும் நம்ப மறுக்கிறேன். ஆனால் இதுவரை நடந்ததெல்லாம் உண்மைதானே? இது காதலா அல்லது விதியால் கட்டுப்படுத்தப்பட்ட ஒரு உண்மையா? ஆதிராவின் கடை உண்மையில் மூடப்படுமா? அருணின் கனவுகள் அவர்களின் எதிர்காலத்தை கட்டியமைக்குமா? தொடரும்.
கனவில் வந்த பெண்ணே பகுதி 1 ஃபர்ஸ்ட் கமெண்டில் பின் செய்யப்பட்டுள்ளது.